ஹாய் மக்களே, நான் உங்கள் Thigal. இப்போ வந்து நான் இன்னைக்கு தீபாவளி என்ன, நம்ம இப்போ பட்டாசு வெடிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பட்டாசுலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ மயில் வெடி வெடிக்க போகிறோம். இப்போ நான் வெடிக்கல, அப்பா தான் வெடிக்க போகிறாங்க. லைட்டில் ஆஃப் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்கும்ல. ஐ புஸ்வானா, ஏ பத்த போடுப்பா, சீக்கிரம் வாங்க. ஹாப்பி தீபாவளி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you. நன்றி.
ரோட்டில் பட்டாசு வெடிச்சிட்டு ஓரமாக தள்ளி விட்டுருங்க.